Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம ஸ்வீட் காம்பேக்டோடைய எபிசோட் நம்பர் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ போன ரெண்டு எபிசோடும் பார்த்தீங்கன்னா ஒரே வீடியோவாக நம்ம ஃபர்ஸ்ட் சேனல் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு நல்ல ரீச் கிடச்சிருந்துச்சு. அது போக நீங்கள் பண்ண கமெண்ட் எல்லாம் வச்சு பார்த்தா இந்த சீரிஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுன்னு நம்புகிறேன். ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்றதும் தெரியுது. ஸோ ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய காலேஜில் நம்ம ஹீரோ மட்டும்தான் பையனாக வந்து சேர்ந்துருந்திருப்பான். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களாக இருப்பாங்க. ஸோ எப்படி காலேஜில் சேர்ந்தான், எதுக்கு பொண்ணுங்க மட்டும் இருக்காங்கன்றத நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் பார்க்கலனா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூ பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க, இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த தேர்ட் எபிசோடோடைய கதைக்குள்ள போயிடலாம். போன எபிசோட எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோ அந்த சின்ன பையனை காப்பாத்துறேன்ற பேரில் அந்த ரவுடி பசங்க கிட்ட மாட்டி இருந்திருப்பான். ஆனால் நம்ம ஹீரோயினுடைய கேங் வந்து நம்ம ஹீரோவை காப்பாற்றி இருந்திருப்பாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணியிருந்திருப்பான், நம்ம ஹீரோவும் இந்த காலேஜில் படிக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருந்திருப்பான் இல்லையா. ஸோ இந்த எபிசோடோடைய ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு புது கேரக்டரை காமிக்கிறாங்க. ஸோ இவனை நம்ம பியூனோனே கூப்பிடலாம். ஸோ அந்த பியூனோக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் இருந்து அட்மிஷன் லெட்டர் வந்திருக்கும். ஸோ இதை பார்த்ததுமே இவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மா கிட்ட போய் சொல்கிறான் அந்த மாதிரி எனக்கு ஒரு காலேஜில் சீட் கிடைச்சிருக்குதுன்னு. அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. டேய் மவனே, நீ காலேஜ் போயிட்டா நம்ம கடையை யாரா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்றாங்க. அப்படியே அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா அந்த பியூனோ காலேஜுக்குள்ள போறான். போனா சுத்தியுமே பொண்ணுங்களா மட்டும்தான் இருக்காங்க, பசங்களையே காணோம். இவனுக்கும் அந்த காலேஜை பத்தி தெரியாது போல. ஸோ அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே உள்ள போறான். எல்லா பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பியூனோவை பார்த்துட்டு இங்க பாருடி ரெண்டாவதா ஒருத்தன் வரான். ஸோ இவனும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கான், நம்ம காலேஜுக்கு வர்ற பசங்க எல்லாருமே ரொம்பவே கியூட்டா இருக்காங்களே அப்படின்னு இவனுடைய காதுல கேட்கிற மாதிரியே சொல்லிட்டு போவ. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அவ்வளோ அழகாவா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் மெய் மறந்துக்கிட்டே அந்த காலேஜுக்குள்ள போறான். அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை கிராஸ் பண்றான். ஹீரோயினை பார்த்ததுமே அவனுக்கு மனசுக்குள்ள பட்டாம்பூச்சிலாம் பறக்குது போல, இவ்வளோ அழகான பொண்ணா, ஸோ இவ்வளோ நம்மளை பத்தி நல்லா தான் நினைச்சு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை தொட போவான் பாருங்க. ஆனா நம்ம ஹீரோயின் தான் டெரரான ஆளாச்சு. அப்படியே அவனுடைய கையை பிடிச்சி கீழே தூக்கி போட்டுடுறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இவன் அப்படியே நம்ம ஹீரோயினையே பார்த்துட்டு இருக்கிறான். கட் பண்ண அடுத்த சீன்ல ஒரு பெரிய கம்பெனில ஒருத்தனை காமிக்கிறாங்க. ஸோ இது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினுடைய தம்பிக்காரன் தான். ஸோ இவனை பத்தி சொல்லணும்னா இந்த கம்பெனிக்கே வந்தா ஹெட் மாதிரி, அது போக ரொம்ப ரொம்ப புத்திசாலி. என்னதான் சின்ன பையனா இருந்தாலுமே மிகப்பெரிய ஜீனியஸ், புத்திசாலித்தனமா யோசிப்பான். அதனாலதான் என்னவோ இந்த பெரிய கம்பெனிக்கே ஹெட்டா இருக்கிறான். அது போக இவன் தான் கேஎஃப்சில ஆர்டர் பண்ணியிருப்பான் போல. அதை எடுத்துட்டு வரும்போது தான் நம்ம ஹீரோ ஒரு சின்ன பையனுக்கு ஹெல்ப் பண்ணி அங்க ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கும்ல, அதனால நம்ம ஹீரோவால பாத்தீங்கன்னா ஒழுங்கா டெலிவரி பண்ண முடியாம போயிருந்திருக்கும். ஸோ இவன் டைமே பார்த்துட்டு என்ன இருபது நிமிஷத்துல வர வேண்டியது இன்னுமே வரல, இன்னைக்கு அவனை சும்மா விடக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே புலம்பிட்டு இருக்கான். அப்புறமா பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவே இந்த ஆஃபீஸ்க்கு வரான். ஸோ நம்ம ஹீரோவுக்கும் டெலிவரி பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில இருந்திருப்பான். ஏன்னா அந்த ரவுடி பசங்க அடிச்சதுலயே அந்த ஃபுட்டெல்லாம் கீழே விழுந்து வேஸ்ட் ஆகிருக்கும். ஸோ இதை சொல்லிட்டு சாரி கேட்கலான்ற மாதிரி வரான். ஸோ வந்து இந்த மாதிரி என்னை மன்னிச்சிருங்க, உங்களுடைய ஃபுட்டை என்னால் டெலிவரி பண்ண முடியல, வர்ற வழியில ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிருச்சு அப்படி இப்படின்னு என்னென்னலாமோ சொல்ல ட்ரை பண்றான். ஆனா அந்த ஹீரோயினோடைய தம்பிக்காரனை பாத்தீங்கன்னா, இல்ல நீ காரணம் சொல்லக்கூடாது, நீ இப்போ ஃபுட்டை கொண்டு வரல, நான் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு இருக்க. அப்போ பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஸோ ஹீரோயினோடைய கம்பெனி தானே இது. ஸோ அந்த தம்பிக்காரங்கிட்ட இவனை எதுக்கு திட்டிட்டு இருக்கிற, இவன் என்னுடைய ஸ்கூல் தான் இப்பதான் வந்து ஜாயின் பண்ணான் அப்படின்னு சொல்ல, என்ன உன்னுடைய ஸ்கூல்னா பெரிய இதா, இவனை நான் கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், எனக்கு சாப்பாடு வராம போயிருச்சு தெரியுமா அப்படி இப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஹீரோ பாத்தீங்கன்னா உங்களுடைய சாப்பாடை எடுத்துட்டு வராம போனது என்னுடைய தப்பு தான், ஸோ என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு இன்னொரு ஃபுட்டு முடிஞ்சா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். தம்பிக்காரனும் பாக்குறான், என்னடா சொல்ல சொல்ல போயிட்டே இருக்க அப்படின்னு பின்னாடியே போறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ அவளுடைய மாமாவுடைய கல்லறைக்கு வந்திருக்கிறா. ஸோ அங்க ஃபிளவர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பிளாஷ்பேக்கா நினைச்சு பாக்குறா. அதாவது நம்ம ஹீரோயின் சின்ன பொண்ணா இருக்கும்போது அவளுடைய கிரஷ் பையன் கிட்ட பேசலான்னு போகும்போது அவன் என்ன சொல்லியிருந்திருப்பான், நீ இவ்வளவு நாள் பையன் மாதிரி தானே இருந்த, இப்ப அதுக்கு பொண்ணு மாதிரி இருக்க, நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு மான்ஸ்டர்லாம் சொல்லியிருந்திருப்பான் இல்லையா. ஸோ அதே நினைச்சுக்கிட்டு சின்ன பொண்ணா இருக்கிற நம்ம ஹீரோயின் சோகமா உட்கார்ந்து இருந்திருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு இவளுடைய மாமா வந்து ஒரு பொம்மையை கிஃப்ட் பண்ணி ஏன் சோகமா இருக்கு என்னாச்சுன்ற மாதிரி கேட்டதும், இல்ல கிளாஸ்ல என்ன ஒரு பையன் மான்ஸ்டர்னு சொல்லிட்டான், எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, ஸோ அவன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நான் தானே பையன் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தேன், நான் ஒரு மான்ஸ்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவளே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. யார் சொன்னா அப்படிலாம் கிடையாது, நீ எனக்கு எப்போதுமே ஒரு ஏஞ்சல் தான், ஸோ மான்ஸ்டரா இருந்தா மண்டையில கொம்புலாம் இருக்கும்ல, உனக்கு எங்க கொம்புலாம் இருக்குது, ஸோ நீ என்னுடைய ஏஞ்சல் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருந்திருப்பாரு. ஸோ நம்ம ஹீரோயினும் அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக ஆகி இருந்திருப்பா. ஸோ அந்த பொம்மையை வச்சு அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது ஹீரோயினுடைய தாத்தா வந்து இந்த பொம்மையை பிடிங்கிட்டு என்ன பொம்மை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிற, இந்த வயசுல பொம்மையை வச்சு விளையாடுவாங்க, ஸோ பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிருந்திருப்பாரு. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு நீங்க கடைசியா கொடுத்த அந்த பொம்மையை கூட என்னால காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ரொம்பவே சோகமா அவங்களுக்கு அப்படியே ப்ரே பண்ணிட்டு அங்க இருந்து அப்படியே கிளம்பிடுறான். ஸோ அவ போனதுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். ஸோ அந்த மாதிரி நம்ம ஹீரோயின் கார்ல போறத பாத்துடுறான். ஸோ இவன் யாருக்கு பண்ண வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இவனுடைய அப்பாவுக்கு தான். ஆனா அப்பாவுடைய கல்லறையில ஒரு புது ஃப்ளவர் ஒன்று யாரோ வச்சிருக்காங்க. யார் இதை வச்சது, ஒருவேளை ஹீரோயின் வச்சிருப்பாளோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரி என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அந்த ஃப்ளவரை வச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுறான். கட் பண்ண அடுத்த சீன்ல காலேஜ்ல மிஸ்டர் வாங்க காமிக்கிறாங்க. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா அந்த நாலு பேரையும் பிடிச்சி வச்சு, நீங்க நேற்று சாயங்காலம் யாரு கூடயும் சண்டை போட்டிக்கலாமே, எனக்கு கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்குது, ஸோ ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோயின் அப்புறமா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பக்கத்து கிளாஸ் பொண்ணுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இனிமேல் அந்த பொண்ணை மியானே கூப்பிடலாம். அது போக நம்ம ஹீரோ. ஸோ அந்த நாலு பேரும் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோ தான் பாத்தீங்கன்னா என் மேலதான் சார் தப்பு இருக்குது, ஸோ என்ன தண்டனைனாலுமே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல இந்த மூணு பேருமே பாத்தீங்கன்னா அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்க, இப்படி ஒரு நல்ல பையனானு. ஆனா அந்த மிஸ்டர் அங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும்பா, நீ எந்த ஒரு தப்பும் பண்ணிருக்க மாட்ட, நீ நல்லா படிக்கிற பையன், அது போக இந்த காலேஜுக்கு புதுசா தான் வந்திருக்கிற, ஆனா உங்க மூணு பேருக்கும் தான் அந்த காலேஜை பத்தி ஃபுல் ரூல்ஸும் தெரியும்ல, அப்புறம் எதுக்கு சண்டை போட்டீங்க, இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு நியூஸும் என்னுடைய காதுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு டோர்னமெண்ட் வரப்போகுது, அந்த டோர்னமெண்ட்டுக்கு எல்லாருமே கலந்துக்கணும், நம்ம காலேஜ் தான் பெஸ்ட் காலேஜ்னு மறுபடியும் ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம ஹீரோவை ட்ரெயின் பண்ணுங்க, ஸோ அவனும் எல்லாத்துலேயும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணு பார்த்தீங்கன்னா ஆ நான் ஹீரோவுக்கு ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோடைய கையை போய் பிடிச்சிக்கிறா. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மியாவுக்கு நம்ம ஹீரோ மேலே ஒரு க்ரஷ் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து எஸ் ஆகி ஓடிடுறான். அப்படியே கட் பண்ணால் இன்னொரு பையனை காமிக்கிறாங்க. ஸோ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு ஃபேமஸான பையன். அதாவது நம்ம ஹீரோயின் காலேஜில் ஹீரோயின் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ல, இந்த பாக்ஸிங்ல அவளை பீட் பண்ண யாருமே கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் இந்த யூனிவர்சிட்டியில இவன் ஒரு சாம்பியன். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் படிக்கும்போது முப்பத்தோரு செகண்ட்ல ஆப்போனண்ட்டை நாக் அவுட் பண்ணவன். அதனாலேயே பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ்லயும் பார்த்தீங்கன்னா இவன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான். இப்படி இருக்க ஒரு பொண்ணு வந்து இவன் கிட்ட பேச வரா. ஸோ இந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் படிக்கிற காலேஜில் இருக்கிற ஒரு பொண்ணு தான். அது போக நம்ம ஹீரோயின் கிட்ட தோத்து போயிருந்திருப்பா. அதனால இந்த சாம்பியன் பையன் கிட்ட வந்து இந்த மாதிரி என் காலேஜில் நான் தோத்து போயிட்டேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ வரப்போற டோர்னமெண்ட்ல ஹீரோயினுக்கு ஆப்போனண்டா என்ன செலக்ட் பண்ணாம வேற யாரையோ செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறா, ஸோ நான் தான் அவன் கூட சண்டை போடணும், நான் அவளை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்ல இவனும் பார்த்தீங்கன்னா சரி விடு வா உங்க காலேஜ் ஸ்டேடியம் போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றேன். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ணா நம்ம காலேஜ்ல நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது நிறைய பொண்ணுங்க வந்து ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைச்சு பார்க்கல, சரி உங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நீங்க போனதுக்கு அப்புறம் உங்க தம்பி தங்கச்சியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு போறாங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் அவங்க இப்படி வந்து பேசிட்டு போறாங்க அப்படின்னு தெரியாம அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொண்ணுங்க வந்து இவனை ஹைட் எடுக்கிறதும் சைஸ் என்னன்னு பாக்குறதும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்க இவனுக்கு ஒண்ணுமே புரியாம ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி பாத்துட்டு இருக்கிறான். அப்போ ஒரு பொண்ணு வந்து இவன் கிட்ட ஒரு ஃபார்ம் கொடுக்குறா. என்ன ஃபார்ம்டா அது அப்படின்னு திறந்து பார்த்தா இவன் பயங்கர சாக்குல நான் இப்போட ஆர்கனை டொனேட் பண்ண போறேன்னு சொன்னேன், ஸோ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு புலம்புனதுக்கு அப்புறம் தான் ஒரு பொண்ணு சொல்றா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா, போய் நோட்டீஸ் போர்டில் பாருங்கன்ற மாதிரி சொல்ல இவனும் வேக வேகமா வந்து பாக்குறான். பார்த்தா பயங்கர சாக். என்னன்னு பார்த்தா நடக்க போற டோர்னமெண்ட்ல நம்ம ஹீரோயினுக்கு ஆப்போனண்டா இவன் தான் ஃபைட் பண்ண போறான் போல. இதை பார்த்து இவன் ஸ்டன் ஆகி நிக்க ஒரு பொண்ணை பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களால முடியும் அப்படின்னு மோட்டிவேட் பண்றா. இன்னொரு பொண்ணை பாத்தீங்கன்னா உங்களுக்கு எது வேணும்னாலுமே என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்க கல்லறைக்கு வந்தாவது கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இவனும் ஒண்ணுமே புரியாம அதே அப்படியே பார்த்துட்டு இருக்க அந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருக்கால, ஹீரோயினோடைய ஃப்ரெண்டு பொண்ணு, அவ வந்து நம்ம ஹீரோ கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நாங்க ட்ரெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல சரிங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிடுறான். என்னது அக்காவா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் சாக்காகிறா. கட் பண்ணா நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவளை பாத்தீங்கன்னா சோகமா ஒரு மரத்து பக்கத்துல நின்று யோசிச்சுட்டு இருக்கிறா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து எல்லாருக்கிட்டையும் பயங்கரமா ஆட்டிடியூட் காட்டுவா தானே. ஆனா நம்ம ஹீரோவை கடைசியில பார்த்ததுக்கு அப்புறம் அவனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு போல. சோ இது எந்த மாதிரியான ஃபீலிங், இது எதுக்கு எனக்குள்ள வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளே புலம்பிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். வந்து எதுக்கு என்ன டோர்னமெண்ட்ல ஆட் பண்ணிருக்கீங்க அதுவும் உங்களுக்கு ஆப்போனண்டா நான் எப்படி விளையாடுவேன், என்னை அவமானப்படுத்துறதுக்காக தானே வேணுக்குன்னு இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்டதும், நீ எதுக்கு அவமானமா நினைக்கிற, இது நம்ம காலேஜில் இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னல், கண்டிப்பா நம்ம இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது போக நீ சண்டை கத்துக்கிட்டா வெளியில இருக்கிற யாராலையும் கூட உன்னை அடிக்க முடியாதுல்ல, ஸோ எல்லாமே உன்னுடைய தற்காப்பு கலை தானே அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல எனக்கு சண்டை போடலாம் விருப்பமே கிடையாது, நான் சண்டைலாம் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரியே நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க, அப்படியா ஒன்னு சண்டை போடு இல்லைன்னா அந்த காலேஜை விட்டு போயிரு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ கோவத்துல இந்த வாட்டி நான் கண்டிப்பா அந்த காலேஜை விட்டு போக தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே கிளம்பிடுறான். நம்ம ஹீரோயினையும் பாத்தீங்கன்னா ஐயோ தேவையில்லாம நம்ம ஹார்ஸா பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறா. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல அந்த ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோயின் கிட்ட ஏன் இந்த மாதிரி பண்ண, ஹீரோ கண்டிப்பா அந்த காலேஜை விட்டு போக போறான்னு சொல்லிட்டு புலம்பிட்டு போறான், அந்த அளவுக்கு நீ என்ன பேசுன அப்படி இப்படின்னு கேட்க நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசி நடந்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வேலை பார்க்குற அந்த கேஎஃப்சியை பாக்குறாங்க. சரி வா உள்ள போய் பார்க்கலான்னதும் நம்ம ஹீரோயினையும் பாத்தீங்கன்னா என்ன என்ன சாரி கேட்க சொல்றியா, நான்லாம் சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அட அதெல்லாம் இல்ல வா போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு உள்ள போறான். ஸோ உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு பையன் கிட்ட ஆமா இங்க ஹீரோ எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டதும் அவனா அவன் லாஸ்ட் டைம் ஏதோ டெலிவரி பண்ணும்போது ஏதோ பிரச்சனை ஆகிருச்சான், அதனால அவனால ஒழுங்கா ஃபுட் டெலிவரி பண்ண முடியல, ஸோ ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ணி இந்த வேலையையே விட்டுட்டான் அப்படின்னு சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம பியூனோவை காமிக்கிறாங்க. அதான் நம்ம தலைவன். அவனை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு வரான். ஸோ உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா எல்லா பொண்ணுங்களும் நம்ம தலைவனை தான் பாக்குறாங்க. இவனும் அவ்வளோ அழகாவோட நம்ம இருக்கோம், வந்த முத நாளே நம்ம ஃபேமஸ் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்களையும் பார்க்குறான். பார்த்தா எல்லா பொண்ணுங்களும் பின்னாடி வேற யாரையோ பார்க்குறாங்க. ஸோ யாரா அது அப்படின்னு பார்த்தா அந்த சாம்பியன் பையன் இருக்கான்ல, அவனும் இந்த திமிரு பிடிச்ச பொண்ணு, அதான் நம்ம ஹீரோயின் கூட தோத்து போனாலே. ஸோ அந்த திமிரு பிடிச்ச பொண்ணும் பார்த்தீங்கன்னா காலேஜுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இந்த பையனா, இவன் நம்ம காலேஜுக்குள்ள வரானா, எவ்வளோ அழகா இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் பின்னாடியே போறாங்க. பார்த்தா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு ஸ்டேடியத்துக்கு வந்துட்டு நான் ஹீரோயின் கூட சேலஞ்ச் பண்ணணும், அவள் ஒழுங்கா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல இந்த பியூனோக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. ஸோ பக்கத்துல நிக்கிற அந்த மியா பொண்ணுகிட்ட ஏன் இந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டதும், இந்த ஸ்டேடியம் தான் இந்த ஏரியால இருக்கிற ஃபேமஸான ஸ்டேடியம், வெளியாட்கள் யாரு வேணும்னாலுமே இந்த ஸ்டேடியத்துக்கு வந்து யாரு கூட வேணும்னாலும் மேட்ச் போட்டுக்கலாம், அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்ல இவனையும் பாத்தீங்கன்னா அப்போ நானும் போய் சண்டையில கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டதும் ஆ கலந்துக்கலாம், ஆனா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல நான் சும்மா விளையாண்டேன்ப்பா, இந்த ஸ்டேடியத்துக்குள்ள எவனா சண்டை போடுவானா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சிடுறான். அப்புறமா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுகிட்ட இந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் இந்த மாதிரி உன் இஷ்டத்துக்குலாம் ஹீரோயின் இங்க வரமாட்டா, அவளுக்கும் ஹீரோவுக்கும் தான் ஃபைட், ஹீரோவை நாங்க தான் ட்ரெயின் பண்ண போறோம், ஸோ நாங்க தான் முடிவு பண்ணுவோம், ஏன்னா நாங்க தான் சீனியர் அப்படின்னு சொல்ல இந்த மியா பொண்ணு வந்துக்கிட்டு ஆமா நாங்க தான் சீனியர், நான் தான் ஹீரோவை ட்ரெயின் பண்ண போறேன், இப்போ நாங்க சொல்றோம் உன் கூட ஹீரோயின் சண்டை போட மாட்டா அப்படின்னு சொல்ல அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே முழிச்சிட்டு இருக்க இந்த சாம்பியன் பையனையும் பாத்தீங்கன்னா இவங்களை பார்த்து அப்படியே சிரிக்கிறான். கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. அவளை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு ஷோரூம்க்கு வந்திருக்கிறா. ஏன்னா லாஸ்ட் டைம் டெலிவரி பண்ணும்போது அவனுடைய சைக்கிள் லைட்டை உடஞ்சிருக்கும். ஸோ காஸ்ட்லியான சைக்கிள் வாங்கி கொடுக்கலான்னு வரும்போது அங்க இருக்கிற மேனேஜரும் பாத்தீங்கன்னா மேடம் இந்த சைக்கிள் வாங்கிக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப நல்ல சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த டைம்ல அவளுடைய மொபைலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா அந்த மிஸ்டர் வேங் வந்து ஹீரோ எதுக்கு நீ சண்டையில சேர்த்திருக்கிற, அவன் இப்போ தானே வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயின் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே கால் பண்றாரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அதை கட் பண்ணிட்டு சுவிச் ஆஃப் பண்ணிடுறாங்க. கட் பண்ண அந்த சே நம்ம ஹீரோ ஒரு லெட்டர் எடுத்துட்டு மிஸ்டர் வேங் ஆஃபீஸ்க்கு வரான். ஸோ வந்ததுமே என்னப்பா தம்பி என்னாச்சு அப்படின்னு கேட்டதும் நான் இந்த காலேஜ் விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை கொடுக்க, என்னப்பா சொல்ற காலேஜ் விட்டு போக போறியா, உனக்காகவே தனி லாக்கர் ரூம், வாட்டர் ஹீட்டர் இந்த மாதிரி ஸ்பெஷலா உனக்காகவே பண்ண போறோம், இந்த டைம்ல இப்படி போக போறேன்னு சொல்றியே, அந்த அளவுக்கு உனக்கு என்ன குறை இருக்குது அப்படின்னு கேட்டதும் நான் இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்க மாட்டேன், என்ன எப்படி நீங்க ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, உடனே இவரையும் பாத்தீங்கன்னா ஐயோ இதுல இருந்து மட்டும் என்னால உன்னை வெளியில கொண்டு வர முடியாது, ஏன்னா இந்த சாங்ஸி காலேஜுடைய ட்ரெடிஷ்னலை நாங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ஸோ நீ அவ கூட சண்டை போட்டு தான் ஆகணும், ஏன் மற்றவங்க பார்ப்பாங்கன்னு பயப்படுறியா, ஸோ நீ எதுவும் கவலைப்படாத, உனக்குன்னு ஒரு தனி மாஸ்க் வேணா ரெடி பண்ணட்டுமா, ஆனா தயவு செஞ்சு இந்த காலேஜை விட்டு மட்டும் பேராதரா அப்படின்ற மாதிரி கெஞ்சிறாரு. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறான். அப்படியே இந்த எபிசோட் முடியுது. ஸோ சூப்பராக இருந்துச்சுல்ல. இதுக்கு அடுத்த வரப்போகிற எபிசோட்லாம் இதை விட சூப்பராக இருக்கும். ஸோ அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ ஹீரோயின் கூட சண்டை போட போறானா, அதுக்கப்புறம் அந்த பியூனோ கதை என்னாச்சு, அதுக்கப்புறம் அந்த சாம்பியன் தான் என்ன பண்ண போறான், எதுக்கு அவன் சிரிச்சான், ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்துடலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேரு மிஸ்டர் வாய்ஸ் ஓவர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.